இந்த மாதம் 22ஆம் தேதி வந்து விஜய் அவர்கள், நமக்கு தெரியும் தவெக தலைவர், அவர் வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடினாங்க. இந்த ஃபங்க்ஷனை வந்து நம்ம ரெண்டு வகையாக பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா, இது வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு போதனை ஜப கூட்டம் மாதிரி நடந்ததை வந்து சொல்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து இதை வந்து நிறைய இடத்துல வந்து அரசியல் மேடையாக மாற்றிட்டாங்க. இது வந்து கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷன் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விழா, முக்கியமாக திமுக ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த திருமண விழாலே வந்து அரசியல் பேசுகிறது வந்து ரொம்ப ரொம்ப அது வழக்கம். இது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய கட்சியினரும் பண்ணுவாங்க, நிறைய தலைவர்களும் பண்ணுவாங்க. இதில் வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஸோ அப்படி தான் வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த ஃபங்க்ஷன் எடுத்துகிட்டு போனார். முக்கியமாக சிறியவர்கள், சின்ன பசங்களோட வந்து கேக்லாம் வெட்டி அந்த கொண்டாடி, முக்கியமான ஃபாதர் கிறிஸ்டியானிட்டியில் இருக்க பெரும் நம்பிக்கைக்குரிய நபர்களெல்லாம் கூட்டு வந்து இந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனை வந்து கொண்டாடினாங்க மகாபலிபுரத்தில். அதில் அவர் சொன்ன சில முக்கியமான விஷயங்கள்லாம் பார்க்கலாம். ஜென்ரலாக அவர் சொன்ன எல்லா விஷயங்களும் நம்ம பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ஜோசஃபோட கதை சொல்லியிருந்தார். அவரோட பேச்சில் வந்து பைபிளில் வந்து ஜோசப் கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் அன்பும் மட்டும் இல்லாமல் மத நல்லிணக்கம் அதை பற்றி வந்து ரொம்ப அழகாக பேசியிருந்தாருங்கிறத வந்து எடுத்து உரைத்தார். அனைவரும் வந்து பைபிள் வந்து படிக்கணும், அதில் உள்ள நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது, நிறைய குட்டி கதைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருந்தார். அப்புறம் தான் அன்பே தான் வந்து எல்லாத்துக்கும் முக்கியம், அன்பு தான் வந்து எல்லா மதங்களுக்கும் வந்து சாரம், எல்லாமே ஒன்று தான், நம்ம எல்லாமே கொண்டாடுறோம். ரம்ஜான், தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், இதில் எல்லாத்தையும் சொல்ல வர்றதும் ஒன்று தான் அப்படிங்கிறத வந்து நேரடியாக இல்லாமல் எல்லாத்தையும் வந்து ஒரு கிளப் பண்ணி சொல்லியிருந்தார். அது இல்லாமல் சுயமரியாதை, அதுக்கப்புறம் நம்பிக்கையை அதை பற்றி வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அது எல்லா அந்த ஃபங்க்ஷனோட தீமே பார்த்தீங்கன்னா வந்து சமத்துவ கிறிஸ்மஸ்ங்கிற சொல்லியிருந்தாரு. ஸோ ஒரு ஆரம்பத்திலே வந்து அவர் சொன்னதை நாங்கள் கட்சி தொடக்கும் போதே நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், கடவுள் நம்பிக்கை உண்டு. ஸோ நம்பிக்கை தான் வந்து மத நல்லிணக்கம், நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே வந்து சாராம்சம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ நீங்கள் அவரோட பேச்சை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத பற்றி மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.